ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ரியாலிட்டி ஷோவில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மீனா சொல்லியிருப்பாங்க பாவக்காய் வறுவல் பற்றி. சரி ஓகே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு பார்த்தேங்க. உண்மையிலுமே அட்டகாசமாக இருந்துச்சு. நம்பி செய்யலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நல்ல டேஸ்டான பாவக்காய் வறுவல் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாவக்காய் வறுவல் செய்கிறதுக்கு நல்லா வாஷ் பண்ண ஒரு பாவக்காயை எடுத்துக்கலாங்க. அதை வந்து முத்தி இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள அந்த விதைப்பகுதியை வந்து தனியாக எடுத்துருங்க. பிஞ்சியாக இருந்துச்சுன்னா நம்ம விதைப்பகுதியெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க. இது அப்படியே நீல வாக்கில் வந்து நம்ம அரிஞ்சிட்டு குட்டி குட்டி பீசஸாக வந்து நல்லா வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சீக்கிரமே நமக்கு வந்து பாவக்காய் வெந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் நல்லா ஹீட்டான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். அதன் பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக இந்த அளவுக்கு வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் வந்து தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளி வெங்காயம்லாம் வந்து நல்லா பொடிசாக நறுக்கியிருந்தோம்னா சீக்கிரமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். ரெண்டுமே நல்லா மேஷ் ஆகி வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் சீக்கிரமே வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது வேகிற அந்த கேப்பில் வந்து நம்ம தேங்காய் அரவை ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைனாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பாவக்காய் வேகும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது, இந்த தேங்காய் அரவையிலையும் தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லாவே வெந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வந்து வெந்து வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் சீரக விழுதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம மூடி வச்சு வேக வைக்கும் போதே பாவக்காய் நல்லா வெந்திருக்கும். அதனால் வந்து ஜஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா மசாலா ஸ்டைலில் ஒரு சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நார்மலாகவே நம்ம பாவக்காய் குழம்போ வறுவலோ செஞ்சோம்னா ஒரு துண்டாவது நம்ம வந்து வெல்லம் சேர்ப்போம். ஆனால் இதுக்கு வந்து அது மாதிரிலாம் தேவையே இல்லைங்க. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. பாவக்காயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.